வணக்கம். இன்று சனிக்கிழமை, ஜூலை 26 ஆம் தேதி, ஆடி 10. இன்று ஒரு புனிதமான சனிக்கிழமை. வீட்டு வாசலில் எள்ளும் எண்ணெயும் வைத்து தீபம் ஏற்றி சனீஸ்வரர் பகவானை வணங்க நல்ல நாளாகும். இந்த மாதிரி நாளும் ராசி பலன்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷம். இன்று எதிர்பாராத உதவிகள் வரக்கூடும். வேலைப்பளு கூடும், ஆனால் மனநிறைவு தரும் முடிவுகள் கிட்டும். குடும்பத்தினரிடம் அமைதியுடன் பேசுங்கள். ரிஷபம். சொந்த முயற்சியில் நம்பிக்கை ஏற்படும் நாள். கடனில் சிக்கியிருந்தவர்களுக்கு தீர்வுகள் காணப்படும். நலம் சார்ந்த சின்ன கவலைக்கு தீர்வு கிட்டும். மிதுனம். நல்ல சம்பவங்கள் நடக்கும் நாள். ஆனால் சொந்த வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். புதிய சந்திப்புகள் வரக்கூடும். கடகம். மனநிம்மதி அதிகரிக்கும் நாள். வருமானம் பெருகும் வாய்ப்பு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சிம்மம். இன்று நீங்கள் எடுத்த முடிவுகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும். நட்பு வட்டத்தில் மதிப்பு உயரும். கன்னி. அதிர்ஷ்டம் சேரும் நாள். பணத்தில் முன்னேற்றம் வரும். ஆனாலும் கோபம் மற்றும் தீவிரமான முடிவுகளை தவிர்க்கவும். துலாம். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். விருச்சிகம். இருண்ட நிலை மாறும் நாள். நண்பர்கள் ஆதரிக்க வாய்ப்பு. மன அமைதி தேவைப்படும். பழைய பிரச்சனைகள் ஓயும். தனுசு. இன்று முக்கிய பணிகளில் சாதனை கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி. மகரம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மனத்தில் ஏற்படும் குழப்பங்களை தவிர்த்தால் முன்னேற்றம் உறுதி. குடும்பத்தில் பொறுமையுடன் நடந்து கொள்ளவும். கும்பம். இன்று நிம்மதியான நாள். புதிய தொழில் யோசனைகள் வரும். நண்பர்களிடம் ஆதரவு கிடைக்கும். மீனம். இன்று மனம் மகிழும் நிகழ்வுகள் நடக்கும். கடன் பிரச்சனைகள் ஓயும். ஆனாலும் உடல் நலத்தில் சிறு கவனம் தேவை. நிறைய பேரு நம்ம வீடியோவை லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.